அப்படிங்க ஆமாம், ஆளுங்களை கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் வந்து நம்ம மாடு
ஃபேஸ்புக்கில் போட்டுறாங்க,
யூடியூப்பு.
என்ன பார்த்து என்ன பார்த்து என்ன ஆ கொடுத்தாச்சு.
ஆ
ஆ முட்டாது கொடுங்க, கொடுங்க, அது பாட்டில் பண்ணு.
அதெல்லாம் மிட்டாய் நீங்கள் கொடுங்க. ஒன்றும் என்னங்க ஐயா, 500 மாடு வச்சிருக்கேன், நீங்கள் இப்படி சொல்லியல. எந்த மாடு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது.
அது உண்மைதான், ஏற்றுக்கிடுவோம். ஆனால் வந்து
இந்தாங்க, இங்கே வாங்க. எங்கள் அப்பாவை அடிக்க மாட்டேன், நல்ல எண்ணத்தில் இருப்பேன்னு சொல்லி கொடுங்க. எல்லாத்துக்கும் கொடுங்க. அது கள்ள மாடு, எல்லாத்துக்கும் கொடுங்க.
நாங்கள் வரோம்.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. இது கொடுங்க, என்ன ஒன்று வருது. அந்த வெள்ளை பஸ்ஸு கொடுங்க, மேல் பக்கம் இருக்குது.
வந்து.
இது நல்லா இருக்கு.
இங்கே சாம்பார்.
போதுமா?
காயோட வை. ரைட். சித்தர் சொக்கலிங்க சுவாமி தரிசிக்க வந்து சிங்கப்பூர் நாட்டிலிருந்து வந்து வருகை தந்திருக்கின்ற அடியார் பெருமக்களுக்கும் சென்னையிலிருந்து வந்திருக்கின்ற வாசுதேவன் ஐயா அவர்களுடன் வந்திருக்கின்ற அடியார் பெருமக்களுக்கும் அவங்களுடைய குடும்பங்கள் 16 பேர் செல்வங்களையும் பெற்று ஏழு ஏழு ஜென்மங்களுக்கு செஞ்ச பாவங்களும் போய் அறிந்தும் அறியாமலும் சேர்ந்த பாவங்களும் போய் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி இந்த பகுதியில் 108 சித்தர்களும் அருவமாகவும் ரூபமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி அவங்க குடும்பங்களுக்கு எல்லா வளமும் நலங்களும் இன்றையிலிருந்து கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது. அது இன்னையிலிருந்து நல்ல சுபமாக, நல்ல ஆரோக்கியமாக, நல்ல ஐஸ்வர்யமாக இருக்கக்கூடிய நிலையில ஜீவஜோதி சித்தர் அன்னை புவனேஸ்வரி அம்மா சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் சுவாமி அவங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவாங்க. அடியார் பெருமக்கள் நீங்கள் வந்திருக்கின்ற அங்கிருந்து வந்திருக்கின்ற அடியார் பெருமக்கள் ஒரு நிமிஷம் நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி ஆகட்டும், அன்னை புவனேஸ்வரி மாதாவாகட்டும், நீங்கள் ஒரு நிமிஷம் அவங்க மௌனமாக நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். நீங்கள் என்ன கேட்டு வந்திருக்கீங்களோ அது கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 12 நாட்டிலேருந்து நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமியை நீங்கள் எப்படி வந்திருக்கீங்களோ இதே மாதிரி அவங்களும் வந்து தரிசனம் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே நல்லா இருக்காங்க. அதே மாதிரி அடுத்த திருப்ப வர சொல்லி இங்கே எல்லாரும் குடும்பத்தோடு வாங்க. நல்லா ஆரோக்கியமாக நல்லா ஆனந்தமாக 16 பேர் செல்வங்களும் ஜீவஜோதி சித்தர் உங்களுக்கு அருள்வார்னு இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்திருக்கின்ற அடியார் பெருமக்கள், இந்த அன்னம்பளிப்பில் கலந்துக்க போகிற இருக்கின்ற அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வருக வருகென வரவேற்று இப்போ ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி ஐயா அவர்களுக்கு பூஜை நடைபெற இருக்கிறது. அனைவரும் தரிசித்து நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி அன்னை புவனேஸ்வரி அம்மா சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் அருளை பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நற்பவி. சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம
ஓம் வரசித்தி விநாயகர் திருவடிகளே போற்றி போற்றி.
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 ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் வேல் முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் வேல் முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவசோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவசோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் திருவடி போற்றி போற்றி.
ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே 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 போற்றி போற்றி.
ஓம் 108 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் 108 சித்தர் பெருமான் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் 18 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் 18 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்தலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்த லிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அரவணத்து நாயகி அம்மா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் மரகதநாயகி அம்மா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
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 இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.